காஷ்மீரில் தீவிரவாதிகளின் தாக்குதலில் உயிரிழந்த 28 இந்துக்களுக்கு வடமதுரையில் பா.ஜ.க.வினர் அஞ்சலி. காஷ்மீர் மாநிலம் பஹல்காமில் நேற்று முன்தினம் தீவிரவாதிகள் சுற்றுலா பயணிகள் மீது பயங்கர துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இதில் இந்தியாவின் பல மாநிலங்களைச் சேர்ந்த 28 பேர் பரிதாபமாக பலியானார்கள். காஷ்மீர் தீவிரவாதிகள் தாக்குதலில் பலியான 28 இந்துக்களுக்கு வடமதுரையில் திண்டுக்கல் மேற்கு மாவட்டம் வடமதுரை மேற்கு ஒன்றிய பா.ஜ.க. சார்பாக மலர் வளையம் வைத்து ஒரு நிமிட மவுன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் பா.ஜ.க. வடமதுரை மேற்கு ஒன்றிய தலைவர் வீரப்பன் என்ற சுதாகர், ஒன்றிய பொதுச் செயலாளர்கள் முனியாண்டி, வீரமணி, மாவட்ட நிர்வாகிகள் சிவசாமி, செந்தில் சக்தி, குமார், செல்வம், மனோகர், ஒன்றிய நிர்வாகிகள் ஜெயராம், பெரியசாமி, நந்தகுமார், அழகுவேல், வடமதுரை காவல் ஆய்வாளர் கண்ணன், சிறப்பு சார்பு ஆய்வாளர் முத்துசாமி ஆகியோர் கலந்து கொண்டு உயிரிழந்தவர்களுக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர்.
மாதா கி.